ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது அரசாணிக்காய், அதாவது சிகப்பு பூசணிக்காயில் செஞ்ச கைப்பச்சடிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை எதுக்கு சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதோட தோசைக்கு அப்படியே அப்ளை பண்ணி நம்ம சாப்பிடலாம். சப்பாத்திக்கும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குவிக்காகவும் செஞ்சிடலாம். ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாக செய்யக்கூடிய இந்த டிஷ்ஷை உடனே பார்க்கணும்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சிவப்பு பூசணிக்காய் வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷு. இது வந்து பெங்காலி டிஷ்ஷு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நான் வாணலி வச்சுருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. சூடானதில் இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து நமக்கு கடுகு எண்ணெய் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க பெங்காலிஸு. ஆனால் நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா செவந்த அப்புறம் இதை எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துடணும். இப்போ சூடாக இருக்கிற எண்ணெயில், அந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயில் வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. உங்களுக்கு வந்து வரமிளகா வேணாலும் போட்டுக்கோங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பூண்டு வதக்கின மாதிரி நல்ல பொன்னிறமாக இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா வதங்கிடணும். இது மாதிரி நல்லா சாஃப்டாக வதங்கின அப்புறம் இதையும் நம்ம அந்த பூண்டு எடுத்து வச்சிருக்கிற பிளேட்லேயே நம்ம அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயத்தையும் வதக்கிய வெங்காயத்தையும் எடுத்து வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதே வாணலியில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே இதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் ஜீரகம் ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போது கடுகு பொரிஞ்சதுமே நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற இந்த சிகப்பு பூசணிக்காய் இதை நாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த பச்சடிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு அனல் சன்னமாக போட்டு மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துல இது நல்லா வெந்து போயிடும் உங்களுக்கு. இப்போ இதை அப்படியே நல்லா கொஞ்சம் பரப்பினா மாதிரி அப்படியே வச்சுட்டு ஃப்ளாட்டாக இதை நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2-3 நிமிஷம் ஆச்சு நம்ம மூடி வச்சு. பாருங்க, இது மாதிரி ஆனப்புறம் கொஞ்சம் புளி கரைசல் லைட்டாக நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ புளி கரைசல் நான் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இப்போ இன்னொரு தரம் இதை கலந்து விட்டு இதை அப்படியே சுண்டுறதுக்கு நம்ம ஒரு நிமிஷம் விடலாம். இன்னும் மூடி வைக்க வேண்டியதில்லை. மூடி வைக்காம இந்த புளிக்கரைசல் வந்து நல்லா சுண்டி இதோட சேர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் நம்ம விடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஈரமெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அதே பிளேட்டில் இன்னொரு பக்கமாக கொஞ்சம் ஆற விட்டு விட்டுடலாம். நல்லா சூடு ஆறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா சூடாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பூண்டை மட்டும் ஸ்மாஷ் பண்ணிக்கணும். கையில் இது மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இது வந்து அதுக்கு தான் இது கை பச்சடி. கையிலேயே நம்ம இது பிசைஞ்சு செய்ய போகிறோம். நல்லா இந்த கையில் நம்ம பிசைகிறதால நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டாக அதாவது இப்போ சாஃப்டாகவும் இருக்குது. பூசணிக்காய் சாஃப்டாக இருக்கிறதால நம்ம உரல்லையோ மிக்சிலேயோ போட முடியாது. அப்போ வந்து நம்ம கையில் இதை பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி பூண்டை வதக்கிட்டு பிசைஞ்சிட்டு அப்புறம் பாருங்கள், இதையும் கொஞ்சம் லேசாக, ரொம்ப இல்லாமல் மெல்லமாக நல்லா வெந்திருக்கிறதால உங்களுக்கு வந்து குயிக்காகவே உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகிடும் ஜல்தி. இப்போ ஃபோர்க் வச்சு அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கூட அது உங்களுக்கு வந்து நான் சமமாக கலக்காது, நல்லா ஈஸியாக எல்லாம் ஒன்று சேராது. இப்போ நம்ம இது மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ பாருங்கள், இங்கே வந்து நான் வெங்காயமும் கொத்தமல்லியும் சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது அவ்வளோ ஆப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது இது இந்த டிஷ்ஷு. இப்போ வந்து நான் இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி செய்யும்போது உள்ளே ரேப் பண்ணுறதுக்கு கூட இதோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸு அது மாதிரி சேர்த்து நம்ம சப்பாத்திலையும் ஃபில்லிங் பண்ணி சாப்பிட்லாம். தோசையில் கூட நம்ம இதை ஒரு சைடு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு ரோல் பண்ணி தோசை கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து பச்சையாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, நாம் வந்து சாதம் ரெடியாகிறதுக்குள்ளே இந்த டிஷ்ஷு செஞ்சிடலாம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு 2 in 1 வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அது மாதிரி இது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இப்போ சிகப்பு மிளகாய் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபுல்லாகவும் போட்டு இப்போ வந்து நம்ம பூண்டு தூள் பண்ணும்போது அதையும் நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ குவிக்காக ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எது வேணாலும் அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே எம்மியாக இருக்குது இல்லைங்களா. லைட்டாக அந்த நம்ம ஊற்றின புளி, அந்த இன்னொன்று சொல்ல மறந்துட்டாங்க, அந்த புளி கரைசலுக்கு பதில் நம்ம எலுமிச்சப்பழம் சாறு கூட விட்டுக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். ரொம்ப ஈஸியாக, ஆஹா எப்படி இருக்குது பாருங்க, அப்படி உடனே சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லைங்களா. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா இந்த சிகப்பு பூசணிக்காயில் நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் வந்து எல்லாருமே அதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம் சிவப்பு பூசணிக்காவை. இது கண்டிப்பாக சாப்பிட்ணுங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நல்லா குடலை சுத்தம் பண்ணும். அது மாதிரி இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக சாப்பிடுங்க எல்லாரும். அதாவது இந்த மருத்துவ உலகில் வந்து அவங்க கம்பெனியோட மாத்திரைகள் போகணுங்கிறதுக்கோசம் இதெல்லாம் தவிர்க்க சொல்லி நம்மளை எல்லாம் கெடுத்து விட்டுட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்ப தேத்திக்கணும். இந்த வெஜிடபிள்ஸ், அதாவது நாட்டு காய்கறிகளில் இருக்கிற சத்து வந்து எதுலேயுமே இல்லை. தவிர்க்காம கண்டிப்பாக செஞ்சு பார்த்து கமெண்ட் போடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.